நாளை என்ன நடக்கும்? நீ இன்றைக்கு மனசுல வச்சுக்கிட்டு இருக்கும் ஒரே கேள்வி, நாளை என்ன நடக்கும்? இதுக்கு பாபாஜி சொன்ன வார்த்தை, நாளை என்கிட்ட கேட்காதே, நீ இன்று என்ன செய்கிறேன்னு உன்னகிட்ட கேள். நாளை ஒரு மர்மம் இல்ல, நாளை ஒரு பயமும் இல்ல, நாளை ஒரு பிரச்சனையும் இல்ல. நாளை என்பது இன்றைக்கு உன் உள்ளம் எப்படி இருக்குதோ அதுக்கான பிரதிபலிப்பு. 1, இன்று நீ எண்ணுவது நாளை நடப்பதற்கான விதை. நாளைய கண்டு பயப்படுறவன் இன்றைக்கு பயம் நிறைந்த எண்ணம் வைத்திருக்கான். ஆனா இன்றைக்கு உன் உள்ளம் தைரியமா இருந்தா நாளை தைரியம் உன்னால உருவாக்கப்படும். பாபாஜி சொல்லுவார், நல்ல எண்ணம் வளர்த்தால் கேடு என்னை தேடி வரமாட்டாது. 2, இன்று நீ செய்யும் செயல் நாளையின் பலன். நாளை என்ன நடக்கும் என்று ஒருவன் காத்து கிடக்கவில்லை. அவன் செய்கிறான், அவன் முயற்சி செய்கிறான், அவன் நம்புறான். அந்த நம்பிக்கை அவன் நாளையை தானாகவே அழகாக்கும். பாபாஜி சொல்லுவார், செயல் உள்ளவன் செயல் மூலம் தன் நாளையை எழுத்தான், செயல் இல்லாதவன் நாளையால் எழுதப்பட்டு போவான். 3, உனக்கு வருவது எல்லாம் வளர்த்துக்க. கஷ்டம் வந்தா அது உன்னை கற்றுக் கொடுக்க, அதிர்ஷ்டம் வந்தா அது உன்னை உயர்க்க, அமைதி வந்தா அது உன்னை தாங்க. நாளை எதுவாக இருந்தாலும் அது உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்குத்தான். பாபாஜியின் வார்த்தை, நாளை உன்னை வீழ்த்த வராது, நீ எழுவதற்கு தேவையான தள்ளுதலை தர வருமே தவிர. இறுதியாக பாபாஜியின் அருள் சொல், நாளை என்ன நடக்கும் என்று பயப்படாதே. நீ இன்று சுத்தமாக, உண்மையாக, அமைதியாக இருந்தால் நாளை உன்னிடம் வளைந்து வந்து மிகச்சிறப்பாக நிற்கும். நாளை உனக்காக காத்திருக்கிறது. ஆனா அதை உருவாக்குவது நீதான். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.